Hello friends, welcome to Dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்லேயே ரெடி பண்ண இடியப்ப மாவை வச்சு இடியப்பம் புழிஞ்சிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பச்சரிசி நான் ஒரு 4 கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இடியப்ப மாவு தான் ரெடி பண்ண போகிறேன். இதை இப்போ நல்லா 4-5 இடம் கழுவிட்டு இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு போய் மில்லில் போய் இடிச்சுக்கிட்டு வந்து நான் அப்புறமா என்ன செய்கிறேன்னு காமிக்கிறேன். அரை மணி நேரம் அதை தண்ணியில் போட்டு வடிகட்டி நம்ம மில்லுக்கு கொண்டு போகிறதுக்குள்ள அது 1 மணி நேரம் அது ஊறிக்கிட்டு இருக்கும். அது 1 மணி நேரம் நம்ம கணக்கு பண்ணி நம்ம இப்போ இதை இடிச்சுக்கிட்டு வந்தாச்சு. இதை இப்போ நம்ம அள்ளி வச்சு அவிக்க போகிறேன். இதை இடிச்சுக்கிட்டு வந்து லேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, டக்குன்னு அள்ளி வச்சு அவிச்சிடணும். நான் பாருங்கள் 2 இட்லி பானை வச்சு 2 இட்லி பானையும் தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இப்போ அள்ளி வச்சு அவிச்சிடுவோம். இட்லி தட்டு மூடியிலே தான் இப்போ இந்த வெள்ளை துணியை விரித்து போட்டிருக்கேன். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கங்க, வேஷ்டி தான் இருக்கும்ல, அந்த வேஷ்டி எடுத்து நினச்சிட்டு இது மாதிரி எடுத்து போட்டுக்குங்க. எடுத்து போட்டு இந்த இடிச்சுக்கிட்டு வந்திருக்க மாவை இதில் அள்ளி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 வாட்டி 4 வாட்டி அவிக்கணும். இது 4 கிலோ பச்சரிசி. ஒரு வாட்டிலாம் அவிக்க முடியாது. 10 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் வெந்து போயிடும். இந்த மாதிரி வேடு கட்டி துணியில் அள்ளி வச்சு அவிச்சோம்னா செத்த நேரத்துக்குள்ளே வெந்துடும். இப்படி தாங்க முன்னாடியெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் இதெல்லாம் எல்லாருமே விட்டுட்டாங்க. அப்படி பஞ்சு மாதிரி நூல் மாதிரி தான் இருக்கும் அது. இப்படியே எடுத்து நம்ம வச்சுருவோம். கட்டெல்லாம் வேண்டியதில்லை, இப்படியே பரப்புன மாதிரி வச்சுருவோம். முட்டை அப்படியே கும்பமாக வைக்காமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வெந்துடும். நான் வேக வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த பானை இன்னொரு பானையும் வச்சுருக்கேன், இதுலேயும் வச்சுக்கலாம். இட்லி துணியிலாம் வச்சு வேக வைக்க முடியாது, ஏன்னா அதில் ஓட்டை இருக்குமா. அது மாதிரி நீங்கள் கொஞ்சமாக வீட்டுக்கு செஞ்சாலும் இந்த மாதிரி தனியாக துணி ரெடி பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, கொஞ்சம் வேலை கஷ்டம்தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும்ல, டேஸ்ட்டாக இருக்கும். அழுத்தமாக இல்லாமல் நம்ம வீட்டு மாவுல செஞ்சோம்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இது நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் இதுதான் கஷ்டப்பட்டு தான் செய்யணும். கஷ்டப்பட்டு செஞ்சால் தான் வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். அவ்வளோ லேட் ஆகிடும். மாவு வந்து டக்குன்னு அவிச்சு பண்ணலன்னா இது அலைஞ்சு போயிடும். கொஞ்சம் ஆறி போயிட்டுனா இது கொஞ்சம் ஆறி போயிட்டுனா பொல பொலன்னு போயிடும்ல, அவிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால இதை அப்படியே அமுக்கி வச்சிடணும். மிச்சமாகவே அமுக்கி வச்சுருக்கேன். வச்சு இப்போ இதை மூடி வச்சுருவோம். அதை அவிச்சு வச்சு கொட்டிட்டு இதை இன்னும் 2 வாட்டி அவிச்சிட்டு காமிக்கிறேன் நான். இப்போ பச்சு நம்ம 10 நிமிஷம் ஆகுது. நல்லா வாசமாக இருக்குது பாருங்க.
இப்போ நல்லாவே வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மாவு எடுத்து இப்படி திரண்டு வரணுங்க. மாவு இந்த மாதிரி உருண்டையாக வரணும். இப்போ இதுதான் நல்லா கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டு போய் இப்போ வெயிலில் கொட்டிடலாம். தண்ணியை தெளிச்சு இப்படி திரட்டினீங்கன்னா இப்படி திரண்டு வரும். இப்போ ரெண்டுமே வெந்திருக்கும். ரெண்டையுமே நம்ம ஓப்பன் பண்ணி கொண்டு கொட்டிட்டு மறுபடியும் எண்ணெய் வச்சு அவிச்சிடலாம். எல்லாத்தையும் நான் அவிச்சுக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் இந்த ஒரு கட்டையில் இந்த மாதிரி ஒரு வேட்டியை தான் விரித்து போட்டிருக்கேன். அந்த வேட்டியில் தான் காய வச்சுக்கணும் நம்ம. விட்டு பொசுக்குது. இப்போ எல்லாத்தையும் அவிச்சுக்கிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் கட்டி கட்டியாக போயிடும். இதை இன்னொரு வாட்டி காய வச்சு இன்னொரு வாட்டி நம்ம இதை இடிக்கணும். அதான் சொன்னேன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். நான் இடிக்கையில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே ஒரு 5 வாட்டி அவிச்சு கொட்டினேன். இது நல்லா சுடுது. நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கு பிற்பாடு நம்ம கையால் உடச்சிட்டோம்னா பொல பொல பொலன்னு ஆகிடும். இதை நான் நல்லா காய விட்டு நான் என்ன செய்யறேன்னு அப்புறமா காமிக்கிறேன். இந்த மாவு நம்ம அவிச்சு காய வச்சோமா வெயிலில், இப்போ அதை நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சுன்னா அந்த கட்டி கட்டியாக இருக்காது, காஞ்சிருக்காது. மாவாக இருக்கிறது நல்லாவே காஞ்சிருக்கும். அதனால இப்போ இந்த கட்டியை நம்ம சலிச்சிட்டு தனியாக காய வச்சோம்னா சீக்கிரமாக காயும். இப்போ இதை சலிச்சிட்டு தனியாக காய வச்சிடலாம். மாவையும் இன்னொரு வாட்டி காய வச்சுக்கோம். 3 தட்டு இருக்கும். அதில் நைஸாக மாவு சலடன்னு இருக்கும். அதை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சிடலாம். சலிச்சுட்டு அந்த கட்டியை நம்ம தனியாக காய வச்சோம்னா தாங்க காயும். நல்லா கையால் பிடிச்சி உடச்சி உடச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கிட்டு தனியாக காய வச்சிடலாம். பறக்கும், மெதுவாக பொறுமையாக சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சமாகவும் கட்டி அதிகமாகவும் இருக்குது பாருங்க. இதுதான் மாவு எவ்வளோ கட்டி இருக்கு பாருங்க. இதை இன்னொரு வாட்டி நம்ம காய வச்சு இன்னும் கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சு ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இங்க பாருங்க, ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் காய வச்சு இதை மறுபடியும் நம்ம இடிக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துட்டு மாவை சலிச்சு எடுத்துட்டு இந்த கட்டியை ஒன்றையும் காய வச்சு சலிச்சு எடுத்துக்கணும். இடித்து சலிச்சிடணும் மறுபடி. அவ்வளோதான். நல்லா கசக்கி கசக்கி விட்டு நம்ம சலிச்சு எடுத்துட்டேன். இந்த கட்டியை கொண்டு இப்போ காய வச்சுருவோம். காய வச்சுட்டு மறுபடியும் கொண்டு நம்ம இடிச்சிட்டு தான் மறுபடியும் சலிச்சு வச்சுக்கணும். இன்னொரு வாட்டி இதை சலிக்கணும். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன். மாவு பாருங்கள், இவ்வளோ மாவு சலிச்சு எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா நைஸாக அருமையாக இருக்குது. இதில் நான் சாயந்தரம் இடியப்பமும் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இடியப்பமும் செஞ்சு காமிக்கிறேன், கொஞ்சம் புட்டும் செஞ்சு காமிக்கிறேன். இதில் நிறையா செய்யலாம், உங்களுக்கே தெரியும். இதில் பச்சரிசி மாவில் இடியப்பம் மாவில் எல்லாம் செய்யலாம்னு கொழுக்கட்டை செய்யலாம், புடி கொழுக்கட்டை செய்யலாம், இலை கொழுக்கட்டை செய்யலாம், இடியப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம், நிறையா செய்யலாம். அதில் இங்கே பாருங்கள், இன்னும் எவ்வளவு இருக்குது பாருங்கள். இன்னும் பாதிக்கு மேலே இருக்குது இந்த கட்டி. இதை நல்லா காய வச்சு உடச்சி உடச்சிட்டு காய வச்சு இன்னும் ஒரு வாட்டி இடிச்சிட்டு மறுபடி சலிச்சிட்டு காமிக்கிறேன். இதையும் இப்போ கொண்டு போய் நம்ம வெயிலில் வச்சு தான் எடுத்துக்கணும். வெயிலில் வச்சிடலாம். நம்ம கொண்டு போய் மத்தியானம் சலிச்சிட்டு மறுபடியும் கொண்டு காய வச்சோமா, அந்த உருண்டை உருண்டையாக கிடந்துச்சுல கப்பி, அதுதான். இதை இப்போ எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து இப்போ மிக்சியில் போட்டு இடிச்சிட்டு மறுபடியும் சலிச்சிட்டேன். அதில் வந்து இவ்வளவு வேஸ்ட் இருக்குது பாருங்க. இதை ஒன்றும் பண்ண முடியாது. இதை மாட்டு தொட்டியில் தான் போடணும். தொட்டியில் தூக்கி போட்டுற வேண்டியதுதான். இவ்வளவு கிடச்சிருக்கு கப்பி. இப்போ மாவெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ சாயந்தரம் நான் இடியப்பம் புழிஞ்சு பார்த்துட்டு இடியப்பத்தையும் புழிஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வேணும்னு மேலே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா ரெடி பண்ணிக்கோங்க. இது கடை அரிசியில் மட்டும்தான் ரெடி பண்ணணும்னு ஒன்றும் இல்லை, ரேஷன் அரிசிலையும் ரெடி பண்ணிக்கலாம். ரேஷன் அரிசி கிடச்சதுன்னா ரேஷன் அரிசிலையும் செஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பராக நல்லா தான் இருக்கும். நம்ம இடியப்ப மாவு ரெடி பண்ணியிருக்கோமா? இப்போ அந்த இடியப்ப மாவில் இடியப்பம் புழிஞ்சுக்குவோம் வாங்க. அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கப்பு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கப்பால் 2 கப்பு மாவு தலையை தட்டி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நைட்டு டிஃபன் எங்கள் வீட்டில் வந்து இடியப்பம் தான். மாவு இது தண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா நிறையா தான் இருக்கும். அதனால் பார்த்து மாவு எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றினோம்னா, சுடுதண்ணி ஊற்றினோம்னா கொது கொது கொதுன்னு மாவு நிறையா வந்துடும். அதனால் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாவுலேயே நம்ம உப்பை போட்டுக்குவோம். தேவையான உப்பை போட்டுட்டு இப்போ சுடுதண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே கொதிக்க போகுது. அந்த பக்குவத்தில் நம்ம அதில் இப்போ சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி போட்டுடலாம். தண்ணி நிறையாவே தண்ணி வாங்கும். அதெல்லாம் பயப்படாமல் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. மாவு பிணையிலே தெரியும் நமக்கு மாவு எப்படி இருக்குன்னு, இடியப்பம் எப்படி வரும்னு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி சற்று நேரம் ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இந்த தண்ணியுமே பத்தாது தான். தண்ணி இடித்த மாவு கட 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 கடன்னு நல்லா தண்ணி வாங்கும்.
அப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாகவே இருக்குது. நல்லாவே பிணைஞ்சி எடுத்துட்டேன். மாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. கையிலெல்லாம் பிசு பிசு பிசுன்னு ஒட்டாமல் இந்த மாதிரி மாவை பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உரல் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த உரல் தான் நான் முறுக்கச்சி தான் எடுத்துருக்கிறேன். இடியப்ப உரல்னு தனியாக இருக்குது, அது இருந்ததுன்னா எடுத்துங்க. என்கிட்ட இதுதான் இருக்குது, நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மாவு எடுத்து நம்ம வச்சுக்குவோம். இட்லி தட்டு எடுத்து அதில் துணியை போட்டு நம்ம ஒன்று ஒன்றா, நீங்கள் எப்படி வேணாலும் நீட்டமாக வேணாலும் புழிஞ்சிக்கலாம், ஒத்த ஒத்தையாக வேணாலும் புழிஞ்சிக்கலாம். நான் இப்போ இட்லி மாதிரியே புழிஞ்சிக்கிறேன். எப்படி நூல் மாதிரி வருது பாருங்கள். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு தான். இந்த மாவு என்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும்னோ வாங்கிக்கோங்க. இப்படி வேணாலும் புழிஞ்சிக்கலாம், நீங்கள் நீட்டாக நீட்டமாக வேணாலும் புழிஞ்சிக்கலாம். நான் காட்டுறேன் மாவு செய்யறது. இது இப்படி வச்சு உங்களுக்கு புழிஞ்சு காமிச்சிடுவோம். இப்போ இன்னொரு தட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் குழிக்கு குழி வேணாலும் புழிஞ்சு எடுத்துக்கலாம், இப்படி வேணாலும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது மேலே இன்னொரு உரலும் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிக்கிட்டு நான் காட்டுறேன். சூடாகிட்டு இருக்கு. இட்லி பானையில் தண்ணி வச்சு சூடாகிட்டு இருக்கு. இதை இப்போ நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தாங்க, ரொம்பலாம் வேக வைக்க வேணாம். 2 நிமிஷம் தான் வெந்துடும். டக்கு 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 டக்குன்னு ரெண்டு தட்டு வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் வேக விட்றாதீங்க, கொல கொலன்னு போயிடும். ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் அது. இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துடலாமா? ஒன்றும் இல்லை, கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மறுபடியும் புழிஞ்சு இன்னொரு தட்டு வச்சுருக்காமா, அதை வச்சு மூடிடலாம். அவ்வளோதான். நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு காட்டுறேன். இந்த மாவுலேயே கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இலை கொழுக்கட்டை செய்வோம்ல, அழகாக செய்யலாங்க. அப்படியே லப்பர் மாதிரி அழகாக வரும். அவிச்ச மாவா இந்த இடியப்ப மாவுலெல்லாம் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சோம்னா பந்து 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 பந்தா பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே ஏதாவது உடையுதா கிடையாதா எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக கிண்ண மாதிரி கிண்ண மாதிரி செஞ்சுட்டு இதுக்குள்ளே நாங்கள் பூர்ணம், நீங்கள் கடலைப்பருப்பு பூர்ணம் வைக்கலாம், பாசிப்பருப்பு பூர்ணம் வைக்கலாம், தேங்காய் எள்ளு வச்சு செய்யலாம். வச்சு அழகாக இதுக்குள்ளே வச்சு இப்படி மூடிடணும். மூடிட்டு நம்ம இலை கொழுக்கட்டை செஞ்சிடலாம்.
இப்படி செஞ்சு வச்சு அழகாக வேக வச்சோம்னா பஞ்சு பஞ்சாக இருக்கும். இந்த மாவுலேயே எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ இடியப்பத்தை புழிஞ்சிக்கிட்டு காட்டு. ஒரு நாலஞ்சு நடை போட்டு எடுத்துட்டேன், புழிஞ்சு எடுத்துட்டேன். ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்க. துணி அப்படியே போட்ட துணி மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா எப்படி இருக்குன்னு? நல்லா நூல் நூலாக நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இடியப்பம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க இடியப்பம் எப்படி இருக்குன்னு. விட்டு பொசுக்குது. இப்போ சாப்பிட்டான இடியப்பம் பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க, நூல் மாதிரி இருக்குது பாருங்க இடியப்பம். இது நம்ம வீட்லேயே மாவு இப்போ ஸ்டாக் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும்னு மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.